நம்பிக்கை நேயர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அன்பு நிறை வணக்கம் சமர்ப்பணம். இன்றைய பதிவில் நம்பிக்கை கொள். நம்பிக்கை வாழ்வே வளப்படுத்தும் என்ற கருத்தில் இறை நம்பிக்கை, நம்பிக்கையினுடைய தன்மை, நம்பிக்கையினுடைய வெளிப்படுத்துதல், நம்பிக்கையினுடைய அடையாளம், நம்பிக்கைக்கான ஆலோசனைகள், நம்பிக்கைக்குரிய பாடல்கள், நம்பிக்கையை எதிர்கொள்வது, அதை உள்வாங்கிக் கொள்வது, அந்த நம்பிக்கையை நம்புவது போன்ற தலைப்புகளில் நம்பிக்கை வாழ்வே வளப்படுத்தும், அதுவே வாழ்வாகும் என்ற ஒரு கருத்திலே இந்த பதிவை அனைவரும் உணர்ந்து நம்பிக்கையோடு மேலும் வலுப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பதிவு இருக்கும். ஆகவே நம்மை வளப்படுத்திக் கொள்ள இந்த நம்பிக்கை எப்படி நம்முடைய வாழ்வின் அத்தியாவசியமாகிறது. நம் படைத்த இறைவன் என்ன சொல்கிறார்? உன்னை நான் தாயின் கருவறையிலே தேர்ந்தெடுத்தேன், பெற்ற தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். இந்த மனிதர்களை நம்புவது விட இறைவனாகிய இறைவனை, படைத்த இறைவனை நம்புவது, அதுதான் நம்முடைய பாரதத்திலும் தமிழகத்திலும் இந்த இறை வேண்டலை, நம்பிக்கையை பல வழிகளில், மத கோட்பாடுகளில், மத கலாச்சாரங்களில், மத வழிபாடுகளில் நாம் அனைவரும் நம்பிக்கையில் வளர்ந்திருக்கின்றோம் என்பதற்கு மாற்று கருத்தல்ல. ஏனென்றால் நம் கடவுள் மேல் அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை வைத்து நம் வாழ்வை வளப்படுத்தி வேண்டி பாடல்களாகவும் தியானங்களாகவும் நடை பயணங்களாகவும் கோவில் காணிக்கையாகவும் நாம் இறைவன் மீது அவ்வளவு பற்று வைத்திருக்கிறோம். இதை மேலை நாட்டவனரை பார்த்து வியக்கின்றார்கள். ஒரு இறைத்தன்மை, ஒரு அமைதி ஏற்படுகிறது இந்த தேசத்திலே, இந்த தமிழகத்திலே. அத்தனை ஆலயங்கள் சிறப்புமிக்க பூஜை செய்யப்படுகிறது, வழிபாட்டு தலங்கள். இதெல்லாம் எதற்கு? நமது நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்வதற்காகத்தான். ஆகவே அந்த நம்பிக்கையில் நாம் வாழ்கின்ற பொழுது அதை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளவும், இந்த நேர்மறை எண்ணங்கள் மூலம் இந்த நம்பிக்கையை மேலும் பலப்படுத்திக் கொள்ளவும், எதிர்மறையான எண்ணங்கள், அந்த நம்பிக்கையினுடைய மூட பழக்கங்கள், பாரம்பரிய சம்பிரதாய நம்பிக்கைகள், இவைகளை எல்லாம் கடந்து எப்படி நம் வாழ்வை மேற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்திலே நாம் சிந்திப்போம்.
மேலும் நம்பிக்கை என்பது உளவியல் ரீதியாக நாம் பார்க்க வேண்டும். அதை அறிந்து உறவை உருவாக்கும் திறவுகோல், அந்த நம்பிக்கையை வளப்படுத்தும் திறவுகோல் நம்மளுடைய மன வலிமை, நமது நம்பிக்கை. பிறருக்கும் குடும்பத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, தன்னையும் நம்புவதில் ஏற்படுகின்ற ஒரு நம்பிக்கை அதுதான் வலுப்படுத்தும். ஆகவே சாமி விவேகானந்தர் கூறுகிறார், நீ என்னவாக நினைப்பாயோ அவ்வாறு ஆகுவாய். ஆகவே அந்த தன்னம்பிக்கை உன்னிடம் ஆற்றல் இருக்குது, பேராற்றல் இருக்குது, ஒரு சக்தி இருக்கிறது. உன்னை நம்பு, இந்த உலகத்தையே அறியலாம். ஆகவே நம்பிக்கை என்பது முதலில் நம் உள்ளத்திலிருந்து, நம்மிடமிருந்து அதை நாம் பார்க்க வேண்டும், அறிய வேண்டும் என்று கூறுகிறார். நம் வாழ்வு நம்பிக்கையை சார்ந்தது. அந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்வையும் நம் தலைமுறையும் வளப்படுத்துகிறது. அது எதிர்நோக்கு பயணமாக நம்மளுடைய நம்பிக்கை உள்ளது. ஒருவருக்கொருவர் ஏற்படுகின்ற ஒரு புரிதல் நம்பிக்கையாக மாறுகிறது. அது தொலைநோக்கு பார்வையாக செயல்படுத்தப்பட வேண்டும். நம்புவதால் தான் நம்பிக்கை வருகிறது. அடிப்படை காரணம் நம்புதல். நம் படைத்த இறைவனை நம்புகிறோம், நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறவுகளை நம்புகிறோம். அந்த நம்பிக்கை தான் அந்த நம்பிக்கை உறவாக மாறுகிறது. அந்த நம்பிக்கை எந்த விதத்தில் மாறுகிறது என்றால், நம்முடைய நடத்தையாலும் நம்முடைய வார்த்தையாலும் நேர்மறை எண்ணங்களாலும் நம்முடைய எதிர்பார்ப்புகளாலும் அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கை உருவாகிறது. ஆகவே ஒரு சொல் என்பது ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்ப நாம் உச்சரிக்கின்ற சொல், உச்சரிக்கின்ற வார்த்தைகள் பிறருக்கு ஒரு அமைதி ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். உறவுதான் நம்மளுடைய நம்பிக்கைக்கினுடைய அஸ்திவாரமாக அமைகிறது. நம் நன்மைகளை பகுப்பாய்வு செய்து அதை உணர்வுபூர்வமாக சிந்திக்கின்ற பொழுதுதான் இந்த நம்பிக்கை அஸ்திவாரம் பெறுகிறது. நம்பிக்கைக்கு நேரம், இடம், சூழ்நிலை, அந்த சமூகம் இவைகளில் நம்பிக்கை பிணைந்துள்ளது. அந்த நம்பிக்கை அந்த இடத்திலோ அந்த சமூகத்திலோ அந்த உறவிலோ ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகளும் நம்மளுடைய நடத்தைகளும் நம்முடைய வார்த்தைகளும் நம்மளுடைய செயல்பாடுகளும் பிறருக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. அந்த நம்பிக்கை நமக்கு அவர்களாலும் ஏற்படுத்துகிறது. ஆனால் இருபுறமும் இந்த நம்பிக்கை என்பது ஒரு சாரார் மட்டுமல்ல, நம்பிக்கை இரு சாராரை சார்ந்தது. அப்ப இரு சாரார் சார்ந்த அந்த நம்பிக்கை வளப்படுத்தினால், அந்த நம்பிக்கை ஏற்படுத்திக் கொள்வதனால் நம் வாழ்வு சிறக்கும் என்கிறார்கள்.
ஒரு முறை நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டது, ஆனால் தொடர்ந்து அதை பராமரிக்க வேண்டும், அந்த தொடர்ந்து அதை உண்மையாக்க வேண்டும். ஏதோ ஒரு நம்பிக்கையில் சொன்ன வார்த்தைகளை செயல்படுத்த வேண்டும். இதுதான் நம்பிக்கையினுடைய தொடர் பயணமாக இருக்கும். நம் நம்பிக்கையினுடைய மைய பொருளே நம்முடைய இறைவன், நம்முடைய மத கோட்பாடுகள். இவைகள் என்ன சொல்லுகிறது, நாம் எதை வைத்து நம்புகிறோம், எதை வைத்து நம்முடைய பயணம் மேற்கொள்கிறோம். இந்த நம்பிக்கை என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து உடனே அப்பவே நம்புவதில்லை. அந்த நம்பிக்கை வளரப்பட வேண்டும், அது உணர்வுபூர்வமாக மெய்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது ஒரு பாரம்பரிய செயல்பாடு. நம்முடைய தமிழகத்திலும் சரி, நம்மளுடைய பாரதத்திலும் சரி, இந்த நம்பிக்கை என்பது நம்மளுடைய மூதாதையரிலிருந்து வருகின்ற ஒரு நம்பிக்கை பாரம்பரியம் உண்டு. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை இன்றும் நம்பி நம்மளுடைய மூதாதையர்களுடைய பின்பற்றிய பாரம்பரியத்தை நம்பி வருகிறோம். அது ஒரு சமூக சூழல். ஆனால் அந்த சமூக சூழலிலே மார்க்கமே மனித தத்துவம் என்ற அடிப்படையில் இந்த பாரம்பரியமாக இருக்கின்ற நம்பிக்கையில் மூட நம்பிக்கைகளும் எதிர்நோக்கு உள்ள விவாதங்களும் சர்ச்சைக்குள்ள விவாதங்களும் நம்பிக்கையை மூடத்தனமாக இருக்கின்றதை பகுப்பாய்ந்து அந்த நன்மைக்கினுடைய நம்பிக்கையினுடைய உண்மையை கண்டறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய மைய கருத்தாக சொல்லுகின்றோம். ஆகவே தன்னம்பிக்கையிலிருந்து பிறர் நம்பிக்கையை மாறி, பிறர் நம்பிக்கையிலிருந்து இறை சக்தி நம்பிக்கை மாறி, அந்த படைப்பின் இறைவன் மீது நாம் பற்று கொண்ட அந்த அன்பு, அந்த நம்பிக்கை என்பது ஒரு பற்றுறுதியை ஏற்படுத்த வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அது ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும், அந்த நம்பிக்கை ஒரு மகிழ்ச்சியை தர வேண்டும். இப்படி அந்த சூழ்ந்த அந்த நம்பிக்கை தான் இந்த மனித குலத்தின் வாழ்வுக்கே முக்கிய காரணம். நம்பினார் கெடுவதில்லை. ஆகவே நம்புதல் எந்த விதத்தில் நம்முடைய நம்பிக்கை உறுதி செய்யப்படுகிறது, அதனுடைய உடல் பாவனங்கள், உடல் பேச்சுகள், உடலினுடைய மாற்றங்கள், நம்மளுடைய மகிழ்ச்சியான செயல்கள் பிறருக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி மகிழ்ச்சி தரணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படுத்துகின்ற நம்பிக்கை அவன் வாழ்விலே ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏதோ சொன்னோம் செஞ்சோம், வாயால 100 சொல்லலாம். நம் வாயிலிருந்து வெளிப்படுகின்ற வார்த்தைகள் சாதாரணமாக இருக்கக்கூடாது. அது பிறருடைய நெஞ்சையும் அவருடைய மனதையும் தொடுகின்ற, ஆழப்படுத்துகின்ற, உறவை புதுப்பிக்கின்ற, பிணைக்கின்ற வார்த்தையாக நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். ஆகவே இந்த நம்பிக்கை என்பது ஒரு தனிப்பட்ட முறை அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சி.
ஆகவே இந்த நம்பிக்கை ஆதி காலத்திலிருந்து பெற்ற நம்பிக்கை, வாழ்வு, அதனுடைய இயக்கங்கள் எல்லாம் ஒரு நாளில் ரெண்டு நாளில் வர நம்பிக்கை இல்லை. அதற்குரிய தொடர் பயணங்கள் இருக்கின்றன. அதை நாம் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளையும் திறமைகளையும் உள்ளார்ந்து சாமி விவேகானந்தர் சொல்வது போல அது உள்ளார்ந்து செயல்படுத்தப்பட வேண்டும். ஆகவே தான் நம்மளுடைய பாடல்களை கொஞ்சம் பாருங்கள். நம்முடைய தத்துவ பாடல்கள், நம்பிக்கை பற்றிய பாடல்கள் பல உள்ளன. அப்பாவும் நீயே அம்மாவும் நீயே, உன்னை நம்பி வந்தேன் தஞ்சம், ஒவ்வொரு பூக்களும் சொல்கிறதே, தோல்வி என நினைத்தால் நம்பினால் கெடுவதில்லை, யாரைத்தான் நம்புவதோ, குன்றத்தில் கோயில் கொண்ட ஆண்டவனே உன் பாதங்களில் மயக்கமா கலக்கமா, வாழ நினைத்தால் வாழலாம், வெற்றி வேண்டுமா வெற்றி வேண்டுமா என்ற பாடல் வரிகள் ஏதோ பாடலுக்காக அல்ல, அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு முறை இந்த நம்பிக்கை ஏற்படுவதற்காக இந்த பாடல்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்னும் நம்பிக்கை வேண்டுவதற்காக இறை வேண்ட பாடல்கள் நம்முடைய கோவில்களிலும் ஆலயங்களிலும் பாடல்கள் ஒளிபரக்கப்படுகின்றன. அந்த வார்த்தைகளை சற்று உள்வாங்கி அந்த செவியிலே கேளுங்கள். அந்த வார்த்தைகள் நமக்கு எந்த விதத்தில் நம்பிக்கை கேட்டால்தானே புரியும், அதை செவிமடுக்க முடியும். ஆகவே அந்த பாடல்களை அமைதியான சூழலில் நம்பிக்கை தரும் பாடல்களை நாம் பாட வேண்டும், அதை கேட்க வேண்டும். இத்தகைய பாடல்கள் நம்மளுடைய நம்பிக்கை ஜபங்களாக இருக்க வேண்டும், நம்பிக்கையினுடைய மன்றாட்டுகளாக இருக்க வேண்டும். அதனுடைய தேவைகளை நாம் அன்று சரணடைந்து நம் ஆண்டவன் நம்மை பாதுகாக்கிறார், வளப்படுத்துகிறார், வாழ்விக்கிறார் என்ற நம்பிக்கையில் நாம் செயல்படுத்த வேண்டும். இதற்கு பல உதாரணங்களை மத கோட்பாடுகளின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போதும் இந்த நம்பிக்கை செயல்படுவதற்கு நம் வாழ்விலே ஏற்படுகின்ற தடயங்கள், நம்பாமல் இருக்கின்ற ஒரு செயல்கள், அது சுயநலத்தாலையும் அல்லது நம்முடைய கௌரவத்தாலையும் ஏற்படுகின்ற விளைவுகள் அந்த நம்பிக்கைக்கு முரண்பாடாக அமைகிறது. நம்முடைய நம்பிக்கையினுடைய பழக்க வழக்கங்களே கண்ணீர் கழித்தல், கனவு காணுதல், சில சடங்கு சம்பிரதாய முறைகள், இவைகளெல்லாம் நாம் சிந்திக்கின்ற பொழுது ஏதோ பாரம்பரியத்தில் நம் முன்னோர்கள் செய்த ஒரு நம்பிக்கை, அது மூட நம்பிக்கையாகவும் இருக்கிறது. நம்முடைய பஞ்சாங்கம், காலம், நேரம் இவைகள் எல்லாம் வரலாற்று ஆவணங்களில் படி ஆய்வு செய்யப்பட்டு நம் முன்னோர்களால் இந்த நம்பிக்கை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை நாம் இன்றும் எடுத்து பயணிக்கின்றோம். அதிலேதான் நம்முடைய அறிவால் பகுப்பாய்வு செய்து அதன் நன்மைகளை நாம் கூர்ந்து நோக்கி அந்த நம்பிக்கையை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்திலே நம்மளுடைய கருத்தாக நாம் பார்க்கின்றோம். நம்மளுடைய குரல், நம்முடைய செயல் நம்பிக்கைக்குரியதாக இருக்க வேண்டும். அதன் குரல் உச்சரிப்பிலும் வார்த்தை உச்சரிப்பிலும் சிலருக்கு அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். இதிலே அந்த நம்பிக்கை ஏற்படுவதற்கான சூழ்ச்சிகள் இருக்கலாம். மறைமுகமாக அவர்களை பின்னுக்கு தள்ளுகின்ற, அவர்கள் முன்னேற்றத்தை தவிர்க்கின்ற நம்பிக்கைகளை பலர் பேர் தரலாம். மனிதர்களை நம்பாதீர்கள், உங்கள் படைக்கப்பட்ட இறைவனை நம்புங்கள். எல்லோரும் எல்லோர் போலும் இருப்பதில்லை. சில வேளையில் இந்த நம்பிக்கையாக சிலர் வேஷம் போடுகின்றார்கள், அந்த மாயையை உருவாக்குகிறார்கள். இவையெல்லாம் அந்த கல்வி அறிவால் திரு ஞானத்தால் நாம் உணர்ந்து அந்த நம்பிக்கையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதைத்தான் இந்த நேரத்திலே நாம் நம்பிக்கையை எப்படி செயல்படுத்துகிறோம். ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ நம்பினேன், நம்பி கெட்டுவிட்டேன், நம்பி மோசம் போய்விட்டேன் என்று நாம் கிராமங்களில் பேசுவது உண்டு. என்னை நம்ப வச்சவன் கழுத்து அறுத்துட்டான், நிறைய வார்த்தைகள். அப்ப ஏன் நம்பினாய், அதை ஏன் பகுப்பாய்வு செய்யவில்லை என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் எனக்கு நினைவு வருகிறது, ஒரு சந்தையிலே மாட்டு வியாபாரி ஒரு தன்னுடைய மாட்டை விற்கின்றான். எந்த அளவில் அவன் நம்பிக்கை ஏற்படுத்துகிறான் பாருங்கள். ஒரு தவறான ஒரு செயல்களால் அந்த வருகின்ற வாங்குகின்ற நபரிடம் நான் நேரில் பார்த்தேன். 2 வடை கடையில வாங்கினா அதை வேட்டியில முடிச்சு சுத்தி வச்சுக்கினா, இவன் அந்த மாட்டு வாங்குறவரை சொல்லுகின்றான், நானும் 2 வச்சுக்கிறேன், இந்த வடையை கையில் அந்த தொட்டு கொண்டு நானும் 2 வச்சுக்கிறேன் என்று வியாபாரத்தில் நம்பிக்கை ஊட்டுகிறான். ஓ, அவன் புள்ளைய வச்சு உண்மையா விலை சொல்லுகிறான் அப்படி என்று அந்த வாங்கவர்கள் நம்புகிறார்கள். வாங்கி அந்த விலைக்கு, அநியாய விலைக்கு வாங்கி சென்று விடுகிறார்கள். அப்போது திரும்பி சென்று அந்த மடித்து வைத்த வேட்டில் இந்த வடையை எடுத்து சாப்பிடுகிறான். நான் உடனே போய் சத்தம் போட்டேன், என்ன நம்பிக்கை துரோகம் செய்தாய் சார்? நான் 2 வச்சுக்கிறேன்னு சொன்னா 2 வடையை வச்சுக்கிறேன்னு தொட்ட, அதை வச்சு சத்தியம் பண்ண, இப்ப அந்த வடையை சாப்பிட்டு சத்தியம் தீர்ந்து போச்சு என்று சொல்லுகிறார். எப்படி இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்விலே பலரால் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும். அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தையை நாம் பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்திலே தங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். இறைவனை நம்புங்கள், எல்லாம் உங்களுக்கு அவர் வாரி வழங்குவார். நீ நம்பிக்கையோடு எங்கே 2-3 பேர் சேர்ந்து என்னை நீங்கள் நம்புகிறீர்களோ, என் வேண்டுதலை தெரிவிக்கிறோ, அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று கூறுகின்றார் இறைவன். ஆகவே மனமொத்த நிலையில் நாம் கேட்கின்ற நம்பிக்கை மன்றாட்டுகள் அங்கே இறைவன் செவி சாய்ப்பார்.
இதை நாம் பல ஆலயங்களிலும் பல நிகழ்வுகளிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்ட ஜபங்களையும் இறைவன் கேட்டு அருளியதை இந்த உலகத்திலே இந்த மக்களிடையே பரவி இருக்கிறது நிறைய செயல்கள். அத்தகைய நம்பிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணை வேண்டும். அல்லது கூடி அந்த நம்பிக்கை ஜபங்களை உருவாக்கியுள்ள மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, அந்த நம்பிக்கை மன்றாட்டிலே நாம் இருக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்பதை தான் இந்த நம்பிக்கை பற்றாளர்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் தெரிவிக்கின்றேன். பேசுவதற்கு முன்னால் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்றால் யோசித்து பேச வேண்டும். அவர்களுடைய செயல்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாயால் சொல்லுவது அதை செயல்படுத்துவது காட்ட வேண்டும். சொன்னதை செய்தேன், செய்வதை தான் சொல்வேன் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் நம்முடைய சமூகத்திலே. ஆகவே சொன்ன வார்த்தைகள் பலிப்பதா அல்லது அதை சங்கடமாக்குவதா, அதை மறந்து விடுவா இல்லாமல் அதை தொடர்ந்து உணர்வுபூர்வமாக உணர்வோடு அதை தெரிவித்து செயல்படுத்த வேண்டும் எந்த ஒரு நம்பிக்கையும் என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் மதத்திலே இந்த நம்பிக்கையை பற்றி நாம் பார்க்கின்ற போது, அல்லாஹி ஒருவரே, அவரே நிகரானவர். முகமது நபி இறைவாக்கினருடைய கடைசி இறைவாக்கினர். குரானின் உள்ள இறை வார்த்தைகள் தான் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள். அதை சொல்லுகின்றது என்ன? தன்னுடைய வருமானத்தில் வருடத்தில் 1% அந்த வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாம் தர்மமும் தானமும் தர்மமும் செய்வது. ஆகவே இத்தகைய நம்பிக்கை அந்த மத கோட்பாடுகள் இருக்கின்றபடியால் நம் வாழ்வு சிறக்க, நம் நம்பிக்கை வளர வேண்டும் என்றால் இதுதான் அந்த வாழ்க்கையினுடைய நம்பிக்கையாக இருக்கிறது என்பதை வலியுறுத்துகின்றது. நம்முடைய பகவத்கீதையிலே கிருஷ்ணனுடைய போதனையாலும் அவருடைய ஆழ்ந்த கருத்தின் அடிப்படையிலையும் மனிதனுடைய வாழ்வு அடிப்படையாக அமைந்துள்ளது என்று தெரிவிக்கிறது. மேலும் அர்ஜுனன் நம்முடைய கிருஷ்ணன் அவர்களுடைய அறிவுரைகள் அடிப்படை காரணமாக இந்த கர்மா என்ற நிலையிலிருந்து தர்மத்தின் பாதை வெல்லுகிறது என்பதை அந்த நம்பிக்கை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எந்த ஒரு செயலும் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்புவதால் அது நமக்கு நடக்கிறது என்று அந்த பகவத்கீதையிலே சொல்லப்படுகின்ற வார்த்தைகள். கோவலன் கண்ணகி எந்த நம்பிக்கையில் தன் கணவன் கள்வன் அல்ல என்று அவள் ஆணித்தரமாக நம்புகின்றாள்.
அந்த சிலம்பை உடைக்கின்றாள். அந்த நம்பிக்கை அங்கு அவளுக்கு அந்த அரசின் முன்னாலே நீதி வழங்க கேட்கின்றார். ஆகவே நாம் முதல் நம்புவதை நம்ப வேண்டும். அந்த நம்பிதான் அந்த செயலை நம்ம செயல்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய பாரம்பரிய நிகழ்வுகளிலோ நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே இதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து புரிந்து அதை அனுபவித்து அந்த நம்பிக்கையை நாம் செயல்படுத்த வேண்டும். சாதாரண உயிரினங்களை கூட பாருங்கள், அது நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது. ஒரு சாதாரண சிலந்தி கூடு கட்டுவதும் அவருடைய நம்பிக்கையில எத்தனை விதத்தில் அதை செயல்படுத்தி கொண்டு மிக வித்தியாசமான முறை தன்னுடைய கூடுகளையும் தன்னுடைய இனத்தையும் பராமரித்து அந்த நம்பிக்கையை அடிப்படையிலே வளர்க்கின்றது. என்ன ஆச்சரியம்! ஆகவே நம்பிக்கை என்பது தனிப்பட்ட மனிதனுக்கும் அல்ல, அனைத்து உயிர்களுக்கும் அந்த நம்பிக்கையில் தான் உயிர் வாழ்கின்றன, தன்னை வளப்படுத்திக் கொள்கின்ற, தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றன என்பதை நாம் இந்த நேரத்திலே அறியலாம். நம்பினார் என்றும் கெடுவதில்லை. அதைத்தான் நம்மளுடைய விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது ஏறக்குறைய விவிலியத்தின் அடிப்படையில் நம்பிக்கை என்பதுதான். அன்று இஸ்ராயேல் மக்களை அந்த எரோதின் பிடியிலிருந்து மீட்டு செங்கடலை கடந்து 40 ஆண்டுகள் அவர் வனாந்தரத்தில் தண்ணீர் குடிக்கவும், பாறை தட்டினால் மோயிசன் தண்ணீர் வந்தது, நம்பினார், தட்டினார், மக்கள் தண்ணீர் குடித்தார்கள். உணவின்ற போது ஆண்டவரிடம் இறைஞ்சி வேண்டினார், நம்பினார், அங்க மன்னா என்ற உணவை பொழிந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம்பிக்கையினுடைய அஸ்திவாரமாகத்தான் அந்த படைப்பின் அபிரகாமன் தந்தையை நம்பிக்கையின் ஊழியனாக நாம் பார்க்கின்றோம். அந்த நம்பிக்கை ஊழியன் 90 வயது கடந்தும் தன் சாராளுக்கு குழந்தை இல்லாத போது அந்த இறைவனை நம்பினான். இறைவன் அவன் நம்பிக்கையை கண்ணெடுத்து ஒரு குழந்தை, ஈசாக் என்ற குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை வளர்ந்த உடனே இதை எனக்கு காணிக்கையாக கொடு என்று கடவுள் கேட்டுகின்ற போது அவர் இறைவனை நம்பி தன்னுடைய மகனையே பலியிடுவதற்கு அழைத்து சென்றார். அப்போதுதான் நம்பிக்கையின் தந்தையாக இந்த அபிரகாம் இந்த மனித குலத்திற்கே மிகப்பெரிய நம்பிக்கை தந்தையாக மாறுகிறார். அவர் எந்த விதத்தில் ஒரு நம்பிக்கையாக இருந்தார் என்றால், இறைவன் படைப்பிலே சோதோம் கொமோரா பாவ வழியில் செல்வதை அழிக்க திட்டமிடுகின்றார். அப்போது இந்த அபிரகாம், தந்தையே உம்மிடம் நம்பினேன், செவிமடுக்கிறேன், 50 பேர் அந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் அழியாது விடுவீர்களா? உங்கள் மீது வைத்த அன்பினால் இப்போதும் மறுபடியும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்று அவரிடம் நம்பி 50, 45, 40, 30, 20, 10, 5 பேர் இருந்தாலும் உங்களை நம்புகிறேன், அழிக்காத விடுவீர்களா என்று நம்பிக்கையினுடைய உச்சலத்திலே அவர் அதை செவிமடுக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஆகவே அந்த நம்பிக்கை அத்தகைய ஆண்டவரோடு பேசுகின்ற ஒரு செயலை அந்த பழைய ஏற்பாட்டு நிலையில் பார்க்கின்றோம். அதே புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த நம்பிக்கை தேவனாக இந்த உலகமகம் இருக்கின்ற அத்தனை கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையினுடைய சுடராக நம் ஆண்டவராக இயேசு பயணத்திலே நீ நம்பினாய், உன் நம்பிக்கை வீண் போகவில்லை, நீ குணமாகுவாய் என்று அந்த முடவனை பார்த்து கூறுகின்றார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த படைத்தலைவனுடைய நம்பிக்கையை பாராட்டுகின்றார். அந்த லாசர் இறந்த போது அவருடைய சகோதரியினுடைய நம்பிக்கையை அவர் நினைவுறுத்தி அது உயிர்ப்பிக்கின்றார். இப்படி அவருடைய வாழ்வின் பயணத்திலே மக்கள் நம்பிக்கையை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் ஆண்டவராக இயேசுதான் எங்கள் மீட்பர் என்று நம்பினார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய இறுதி உணவின் போது அவருடைய உணவை, அவருடைய உடலை உணவாக ஒரு அப்பமாக இருந்ததை அர்ச்சிக்கப்பட்டு என் உடலில் என்று பருகி உள்ளுங்கள், இதை நினைவாக செய்யுங்கள் என்று கூறிய அன்றைய 2000 ஆண்டுக்கு முன்னால் செய்யப்பட்ட அந்த அர்ச்சிப்பு இன்றும் இந்த குருக்களுடைய திருப்பலியிலே அது அப்பமாக ஆனது அர்ச்சிக்கப்படுகின்ற போது அது கிறிஸ்துவின் உடலாக இரத்தமாக வாழ்கின்ற ஒரு நிலை மாறுகிறது. அதை நாம் உட்கொண்டு ஒரு புனித பயணமாக வாழ்வை வளப்படுத்திக் கொள்கின்ற ஒரு நம்பிக்கை கத்தோலிக்க கிறிஸ்துவிடம் இருக்கிறது. அத்தகைய நம்பிக்கை உடலாகவும் இரத்தமாக இருப்பதை நம்புகிறார்கள், அதை வாழ்வாகிறார்கள், அதை உட்கொள்கிறார்கள், தகுந்த முறையோடு அதை உட்கொண்டு தங்கள் நம்பிக்கையை உறுதி செய்கிறார்கள். இதன் உச்சியின் உச்சியாக ஆண்டவராக இறைவன் பாடுகள் பட்டு உயிர்த்தெழுந்து விண்ணகத்துக்கு சென்றார். விண்ணக பயணங்களாக நம்மும் இறந்து ஒரு நாளில் உயிர்ப்பிப்போம், உயிர் பெறுவோம், நம்முடைய நன்மை தீமைகளுக்கெனவே நம்மளுடைய நடு தீர்வை இருக்கும் என்ற வார்த்தைகள் இந்த நம்பிக்கையில்தான் இந்த உலகத்திலே, இந்த வாடகையிலே நம்ம இந்த உலக பயணத்திலே இருக்கின்றோம். இந்த உலக பயணம் என்பது இந்த மறு உலகத்துக்கு பயணத்தினுடைய நம்பிக்கை என்பதை இந்த கிறிஸ்துவ சபையினர், கத்தோலிக்கனர் நம்புகின்றார்கள். ஆகவே இத்தகைய மத கோட்பாடுகள் எந்த மதங்களில் என்றாலும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த மத கோட்பாடுகள் உருவாக்கப்பட்டு அதை நாம் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும், அதை மற்றவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆகவே 4000 வருடமாய் இந்த நம்பிக்கையை காத்துக் கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் மீட்பர் வருவார் என்று 4000 வருடங்கள் நம்பிக்கையா இருந்தார். அந்த நம்பிக்கை என்பது ஒரு நாளோ ஒரு மாதத்திலோ அல்ல. நம்பிக்கை பயணம் என்பது கடந்து செல்ல வேண்டும். அதை நம்பிக்கை என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும், அதை நம்பிக்கையை வாழ்வாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த நம்பிக்கை பற்றாளர்களே இந்த நம்பிக்கை கொள் என்ற ஒரு தாரக மந்திரத்தை உங்களிடம் நான் பகிர்கின்றேன். இதையெல்லாம் அனுபவித்து அறிந்து உணர்ந்து வளமாக்கி கொண்ட ஒரு நம்பிக்கையை நான் இந்த நேரத்திலே சாட்சியாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன நம்பிக்கை? நம்முடைய பகுதியில் இருக்கின்ற தந்தை அருட்பணி தாமஸ் கவான் டஃபி அவர்கள் நம்பிக்கை கொள், திண்டி விடாதே என்ற நம்பிக்கை கொள்ள 20 ஆண்டுகள் ஒரு தளத்தை, கல்வி தளத்தை உருவாக்கி அங்கே அந்த கல்வித்தளத்திலே அந்த மாணவர்களுடைய பாகுபாடு இன்றி சமமாக சமத்துவ முறையிலே உருவாக்கினார். அந்த நம்பிக்கை இதழிலே தன்னுடைய நம்பிக்கை செயல்பாடுகளை உடல் ஆரோக்கியத்துக்கும் கல்வி அறிவுக்கும் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் நம்பி இங்கே செயல்படுத்தவர்கள் இதை திண்டி விடாதே, நம்பிக்கை கொள் என்ற ஒரு அத்திவாரத்திலே இந்த படைத்தை உருவாக்கி இன்று லட்சோபதி மக்கள் மாணவர்கள் அந்த நம்பிக்கையால் அந்த திண்டியினுடைய அவருடைய நிலையிலிருந்து இந்த கல்வி ஏழைகளின் கல்வி நாயகனாயும் ஏழைகளுடைய கல்வி தந்தையாகவும் இன்று நம்பிக்கையை இன்னைக்கு இத்தனை பேருக்கு கொடுத்திருக்கின்றார் என்றால் அந்த வாழ்வின் நம்பிக்கை பற்றாளர்கள் இன்றைக்கு நம்பிக்கை பற்றாளர்கள் இணைந்து அவருடைய செயல்பாட்டாளர்களாக இன்று உருவாகியிருக்கின்றார். என்ன விஷயம் பாருங்கள். அந்த நம்பிக்கை என்ற ஒரு வாரத்திலே வாழ்வு வளப்படுத்தியிருக்கின்றார்கள் இந்த பகுதியிலே. இதை இந்த நேரத்திலே சாட்சியாகவும் அறிந்ததை உணர்ந்ததை வளப்படுத்திக் கொள்வதை இந்த பதிவிலே நான் காணிக்கையாக்குகிறேன். இன்று உலகம் முழுவதும் பரவிக்கின்ற அந்த நம்பிக்கையினுடைய அன்பர்கள் இன்று ஒரு நம்பிக்கையினுடைய பற்றாளர்களாகவும் இந்த நம்பிக்கையினுடைய சகோதரத்தர்களாகவும் சமூக பார்வையாளர்களாகவும் ஆலோசகர்களாகவும் உருவாக்கியிருக்கின்றார்கள். அதை நாங்கள் ஒரு திட்டமிட்டு ஒரு செயல்பாட்டாளர்கள், நம்பிக்கையின் செயல்பாட்டாளர்களாக இன்றைக்கு அந்த நம்பிக்கை வைத்து ஒரு அமைப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து அன்பர்களே, நம்முடைய படைப்பில் அரசனை பாருங்கள். அரசன் படைவரை நம்புவது, கணவன் மனைவியை நம்புவது, மனைவி கணவனை நம்புவது, பெற்றோர் பிள்ளைகளை நம்புவது, பிள்ளைகள் பெற்றோர்களை நம்புவது, ஆசிரியர் மாணவர்களை நம்புவது, மாணவர்கள் ஆசிரியர்களை நம்புவது, காதலன் காதலியை நம்புவது, இப்படி இரண்டு தரப்பிலுமே அந்த நம்பிக்கை சமன் செய்யப்பட வேண்டும். அங்கே எங்கே ஒரு சந்தேகமும் ஒரு பிடிவாதம் வருகிறதோ அங்கே நம்பிக்கை வீண் போகிறது. ஆகவே அதை அப்போது அப்போது புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதை நாம் மறுபயிற்சி உணர்ச்சியோடு அந்த நம்பிக்கையை செயல்படுத்திக் கொள்ள வேண்டும், வளப்படுத்திக் கொள்ள வேண்டும், உரையாட வேண்டும், உறவுகளை வளர்க்க வேண்டும். ஆகவேதான் ஒவ்வொரு இடம் ஏற்படுகின்ற இந்த குடும்ப சூழலிலும் இந்த சமூக சூழலிலும் மக்கள் இயக்கங்களின் சார்பாக இருக்கின்ற பொழுதும் ஒரு தலைவன் நம்பிக்கைக்குரிய செயல்பாடுகளை செய்வதை சொல்லியும் சொல்லுவதை செய்வதையும் மக்களிடையே தொண்டர்களிடையே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அந்த நம்பிக்கையை பார்க்கின்றார்கள். அந்த நம்பிக்கை தான் ஒரு சகோதரத்தை உருவாக்குறது, ஒரு சமூகத்தை உருவாக்குறது, ஒரு இயக்கத்தை உருவாக்கிறது, ஒரு குடும்பத்தை உருவாக்குறது, ஒரு கல்வியை உருவாக்குறது. ஆகவே அரசும் மக்கள் மீது ஏற்படுகின்ற நம்பிக்கை வளப்படுத்த வேண்டும். ஆகவே நம்பிக்கை என்பது தன்னிடமிருந்து நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். அது பிற சூழலில் மற்றவர்களுக்கு அந்த நம்பிக்கைக்குரியதாக இருக்க வேண்டும். ஆகவே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஒவ்வொரு நம்பிக்கையும் நம் வாழ்வை நம்மையும் வளப்படுத்துகிறது, பிறரையும் வளப்படுத்துகிறது, மனிதநேயத்தையும் வளப்படுத்துகிறது. எல்லாம் காரணம் நம்ம படைப்பன் இறைவனை நம்புகின்ற பொழுது இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கின்றது. ஆகவே வரும் நாட்களில் அன்பர்களே, இந்த நம்பிக்கை நேயர்களே, உங்களை விரும்பி வேண்டி கேட்பது என்னவென்றால், நம்புங்கள், வாழ்வீர்கள். அந்த நம்பிக்கையை பகுப்பாய்வு செய்யுங்கள், ஏமாற மாட்டீர்கள். நம்பிக்கை சூழலில் ஏமாற்றம் நிறைய சூழ்ச்சிகள் இந்த காலகட்டத்திலே நடைபெறுகிறது. அதை நாம் உணர்கிறோம். அதை அறிந்து புரிந்து செயலாக்கம் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நம்பிக்கை பற்றாளர்களுக்கு நம்பிக்கை கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.